எல்லாருக்கும் வணக்கம். இவர் மிஸ்டர் செல்வராஜ்னு பேர். எனக்கு ஏரியாவில் இருக்கார். இங்கே வயது முதிர்ந்தவர்கள் ஒரு நர்ஸு வச்சு கவனிக்க முடியாமல் சிரமப்படுறவங்க யார் யார் இருக்காங்களோ அப்படி வயது முதிர்ந்தவர்களுக்கெல்லாம் போய் அவர் காலை பிடிச்சி விட்டு கையை பிடிச்சி விட்டு அப்புறம் வேண்டிய ஆகாரத்தை கொடுத்து அவரை படுக்க வைக்கிற வரைக்கும் வேலை இவருடைய வேலை தான். அவருடைய மனைவி கொஞ்சம் கொஞ்சம் கேட்ரிங் பண்ணுவாங்க. யாருக்காவது அவசரத்துக்கு முடியல, வயசானவங்க நான் ஃபோன் பண்ணால் உடனே சமையல் பண்ணி கொடுப்பாங்க, அவ்வளோதான். இப்படிப்பட்ட குடும்பத்தில் அவள் காஸ்ட் அக்கௌண்ட் படிக்கணுன்னா அதுக்கு எவ்வளோ ஆகுமான்னு 80,000 ரூபா வேணும். ஐயோ, 80,000க்கு நான் எங்கே போவேன்?
வணக்கம், எனது பெயர் கல்பனா. நான் இப்போது சிஏ படிச்சுட்டு இருக்கேன். நான் 12th படிக்கும்போது 451 மார்க் வாங்கி ஸ்கூலில் வந்து ஸ்கூல் ஃபர்ஸ்ட்லாம் வாங்கியிருந்தேன். அப்போது நான் அதுக்கப்புறம் எனக்கு சிஏ படிக்கணும்னு ஆசை இருந்துச்சு. பட் என்னோடய அப்பா வந்து ஃபினான்ஷியலாக நாங்கள் கொஞ்சம் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ஸோ அப்பா வந்து கேர்டேக்கராக இருக்காங்க, அம்மா வந்து கேட்ரிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது நான் படிக்கணுன்னும் போது பெரிய ப்ராப்ளமாக இருந்தது ஃபினான்ஷியல் இஷ்யூ தான். அப்போது டெல்லி கணேஷ் சார் தான் வந்து எனக்கு அப்ரோச் பண்ணி, உனக்கு வந்து படிக்கிற கெப்பாசிட்டி இருக்குது, நீ நல்லா படிக்கிற, ஸோ நீ இதை ஸ்டார்ட் பண்ணனா உன்னால் முடியும், நாங்கள் எல்லோரும் உனக்கு சப்போர்ட் பண்ணுறோன்னு அவங்க தான் என்னை ஃபஸ்ட்டு என்கரேஜ் பண்ணாங்க. அவங்களுக்கு அப்புறமா எல்லாருமே வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணி இப்போ நான் சிஏ ஃபவுண்டேஷனும் முடிச்சிட்டேன், இன்டர்மீடியட்டும் முடிச்சிட்டேன். இப்போ நான் சிஏ ஃபைனல் எக்ஸாம் எழுதுகிறேன். Almost 75% of my CA journey is over. இப்போ நான் ஃபைனல் எழுதும்போது அகெயின் என்னோடய அப்பாவுக்கு வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணனால டோட்டலாக எல்லாமே பிளாக் ஆன மாதிரி இருந்தது.
பிரபல எழுத்தாளர் sivasankari அம்மாள் நிறைய உதவி பண்ணுறாங்க. உரத்த சிந்தனை மூலமாக அவர்கள் செய்த உதவி அளவிட முடியாத நிறைய பண்ணியிருக்காங்க. அந்த அம்மாட்ட இந்த விஷயம் போச்சு. நான் 25,000 ரூபா தரேன்னு ஒத்துக்கிட்டாங்க. சரின்னு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அவ காஸ்ட் அக்கௌண்ட் பிடிக்கிறா, அதுக்கு 25 ரூபா காணாதே, நான் இன்னொரு 25 ரூபா தரேன் அப்படி 50 ரூபாய்க்கு ஒரு செக்கு கொடுத்துருக்காங்க. sivasankari அம்மாவோட மனசு சத்தியமாக யாருக்கும் வராது. அவங்க நோய் நொடி இல்லாமல் நல்லா இருந்து நிறைய பேரை ஹெல்ப் பண்ணுங்கிறது என்னுடைய ஆசை. இந்த குடும்பத்தின் சார்பாக sivasankari அவர்களுக்கும் உரத்த சிந்தனை udhayamram அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போது எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணனால என்னோடய ஹோப் ரீகெயின் ஆகி நான் இப்போது கண்டிப்பாக சிஏ ஃபைனலும் முடிச்சுட்டு ஒரு நல்ல சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக வெளியே வருவேன்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. ஹெல்ப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, காசு இல்லைன்ற ஒரு விஷயத்தினால நம்மளால் படிக்க முடியாது அப்படின்னு ஸ்டாப் பண்ணக்கூடாது. எப்பவுமே நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறதுக்கு நல்ல உள்ளம் இருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க.
வீரம் வருகுது, மேன்மை கிடைக்குது, நேத்திரம் திறக்குது, நியாயம் தெரியுது, சொல்லடி சக்தி மலையாள பகவதி. தர்மம் பெருகுது, தர்மம் பெருகுது, தர்மம் பெருகுது.